Hello friends, Magale En Marumagale என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சின்ன தம்பி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசினதுக்கப்புறம் பார்த்தோம்னா சின்ன தம்பி வந்து அங்கேருந்து அப்படியே சாப்பாட்டை வச்சு எந்திரிச்சு போயிடுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம் அப்படின்னா இவ்வளோ பெரிய ஒரு விருந்து ஏற்பாடெலாம் பண்ணுறாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி வைத்தறிச்சல் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா சாப்பிட்றதுக்காக சின்ன தம்பி போய் அபிராமி கிட்ட சொல்கிறாங்க. இப்போ அபிராமி வந்து எல்லாத்தையும் வந்து சாப்பிட்றதுக்கு போக சொல்லிடுறாங்க ஃபங்க்ஷன் முடிஞ்சுன்னு. அடுத்து சின்ன தம்பி வெளியில் வந்து நிற்கும் போது இப்போ பார்த்தா சிவகாமியோட பொண்ணு காயத்ரி வராங்க. இது உண்மையிலுமே செம பெரிய ஒரு ட்விஸ்ட்டு தான். வந்து சின்ன தம்பிக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. ஆனால் உண்மையை சொன்னதுக்கப்புறம் எங்கள் அம்மா பேர் வராமல் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ எப்படி போய் சொல்கிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இப்போ சின்ன தம்பி ரொம்ப பெரிய ஒரு பதட்டத்தோடு ஓடி போகிறாங்க. அங்கே பார்த்தா எல்லாரும் உட்காந்து சாப்பிட உட்காந்துருக்காங்க. அங்கே போய் எல்லாத்தையும் சாப்பிட வேணாம்னு சொல்லி சின்ன தம்பி சொல்கிறாங்க. அங்கே வந்து எல்லாரும் வந்து ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பேசுகிறாங்க. ஏற்கனவே சின்ன தம்பியை சாப்பிட வேணாம்னு சொன்னதுனால தான் அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த வைத்தறிச்ச குரூப் இருக்குல்ல, அவங்கெல்லாம் ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் எல்லாரும் பேசினதை வச்சு அபிராமிக்கு கொஞ்சம் ரோசம் வந்துடுது, கொஞ்சம் ஈகோ பிரச்சனை மாதிரி வந்துடுது. இவ்வளோ பெரிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரிலாம் செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, உங்களுக்கு என்ன இப்போ இங்கே இருக்கிற சாப்பாட்டில் விஷம் இருக்குது, அதானே பிரச்சனை, நானே சாப்பிட்றேன்னு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சின்ன தம்பிக்கு உண்மை தெரியுங்கிறனால அதை தட்டி விட்டுட்டு சின்ன பையன் சின்ன தம்பி சாப்பிட்றாரு. சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தோம்னா அப்படியே மயங்க ஆரம்பிக்கிறாரு. அடுத்து அந்த சமயக்கார அண்ணன் இருக்காங்களா, அவங்களும் பார்த்தோம்னா சாம்பாரில் ஏதோ கலந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் அபிராமி எல்லாம் அங்கே இருக்கவங்க எல்லாருமே பார்த்தோம்னா சின்ன தம்பி மேலே அப்படியே ரொம்ப பரிதாபமாக வேணாம் வேணாம்னு சொல்கிறாங்க. சின்ன தம்பி சாப்பிட்டு அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. இதெல்லாம் பார்க்குற துளசிக்கு ரொம்பவுமே பரிதாபமாக போயிடுது. அடுத்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் ஹாஸ்பிட்டல் சீன் வந்துடுது. ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இப்போ டாக்டர் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் சின்ன தம்பியை போய் பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறம் எல்லாரும் வந்திருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ அபிராமி ரொம்பவுமே எமோஷனலாக பேசுகிறாங்க. சின்ன தம்பி வந்து சொல்லி கேட்கலையே அப்படிங்கிற மாதிரி, இப்போ நல்லா இருக்கியா, உனக்கு நல்லா ஆயிடுச்சு, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடுக்கு செம்ம அதிரடி ப்ரொமோ ஒன்று காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். வேறு ஒன்றும் இல்லை, இந்த உண்மையை வந்து அபிராமி கிட்ட சொல்லிடுறாங்க. அபிராமி அதிரடியாக சிவகாமியை பார்க்க போகிறாங்க. செம்ம அதிரடியாக வந்து ப்ரொமோ காட்டியிருக்காங்க. இப்போ எப்படி பார்த்தாலும் இன்றைக்கான எபிசோட்டாக இருக்கட்டும், நாளைக்கான எபிசோட்டாக இருக்கட்டும், ஆனால் அவங்க வந்து ட்விஸ்ட் பண்ணி என்ன பேசுகிறாங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது சின்ன தம்பி பொழைச்சி வரணும், அப்போ தான் பார்த்தோம் அப்படின்னா துளசி கல்யாணம் பண்ணிட்டு போவாங்க, அப்படியாவது இந்த பிரச்சனை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி அந்த வைத்தறிஞ்ச குரூப்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களே இந்த பிரச்சனையை ஆரம்பித்து வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.